என் அன்பு குழந்தையே, எனக்கு திருமணமாகி இத்தனை ஆண்டு காலமாகிவிட்டது, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை அப்பா. நான் ஏறாத கோயில்கள் இல்லை, நான் செய்யாத பூஜைகள் இல்லை, ஆனாலும் எனக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று கலங்கிக் கொண்டு என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய். சாயப்பா முன்னால் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீர் என்னை கலங்க வைக்கிறது. என் பக்தர்கள் ஒருபோதும் அழக்கூடாது. உன்னுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன். முதலில் உன் உடம்பில் இருக்கும் சில பிரச்சனைகளை நான் சரி செய்வேன். உன் கர்ப்பப்பையை வளமாக்குவேன். இவை அனைத்தும் முடித்துவிட்டுத்தான் உனக்கு குழந்தை பாக்கியத்தை தருவேன். ஏனென்றால் உன்னுடைய கரு மிகவும் சக்தி வாய்ந்த கருவாக உருவாக வேண்டும். உன் கருவில் நானே உருவாகி உனக்கு நான் குழந்தையாக பிறப்பேன். அதனால்தான் இவ்வளவு காலம் உன்னை திடமாக்கி உன் கருப்பையில் நான் உனக்கு குழந்தையாக பிறக்கப் போகிறேன். நீயே என் தாய். தாய்க்கு ஒருபோதும் குழந்தை தீங்கு செய்யாது. தாயும் குழந்தைக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாள் என்று எனக்கு தெரியும். மனம் கலங்கி நிற்காதே. இனி உன் வாழ்க்கையில் நான் குழந்தையாக பிறந்து உன்னை என்னுடைய ஆசீர்வாதத்தால் தாயாக மாற்றப் போகிறேன். கலங்காதே. நீ தாயாகும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. உன்னை நான் முதலில் திடமாக்குவேன். உன்னுடைய குழந்தையாக நான் பிறந்து இந்த சமுதாயத்தில் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் வழி செய்வேன். எனவே மனம் கலங்காதே. தினமும் என்னை காலையில் எழுந்தவுடன் சாயப்பாவிடம் என் பாதத்தில் சரணாகதி அடைந்துவிடு. உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி நீ தாயாகும்படி உனக்கு நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். இந்த வியாழக்கிழமை நான் சொல்லும் வாக்கு உனக்கு மிகப்பெரிய அற்புதமான வாக்காக இருக்கும். சாயப்பா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். என் வாக்கு சத்திய வாக்கு. சந்தோஷமாக இரு. சீக்கிரம் சந்தோஷமான ஆனந்த கண்ணீர் உன் கண்களிலிருந்து வருவதை நான் பார்த்து சந்தோஷப்படுவேன். சாய்ராம். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.